வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியே சர்வதா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு முக்கியமான கிரகத்தோட ஒரு பெயர்ச்சியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது சனி பகவான் அப்படிங்கிறவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி நைட்டு கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது மேஷராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது ஆரம்பமாக போகுதுங்க. அப்படி மேஷராசிக்காரங்களுக்கு சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது என்னென்ன நன்மை தீமையான பலன்களை வந்து தரப்போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பொதுவாகவே சனி பகவான் அப்படிங்கிற பேரை கேட்டாலே நமக்குள்ள ஒரு இனம் புரியாத பயம் இருக்குங்க. அப்படி பயம் வரக்கூடிய சமயத்தில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையுமே மனிதன் எப்படி வாழணும், எந்த மாதிரியான செயலை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லித்தரது மட்டும் இல்லாமல் நாம் நம்மளோட கர்மாவை கழிக்கிறதுக்கு முக்கிய பங்காற்றுறது சனி பகவான் தாங்க. வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள் மற்றும் துன்பங்களை கொடுத்து மனுஷனை யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் சனி பகவான். அதாவது அவர் கொடுக்கக்கூடிய அந்த அனுபவ பாடங்களை வச்சு வாழ்க்கையில இனி எதை வேணாலும் சந்திச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை தருவார். ஒரு மனுஷனுக்கு உழைப்பு, ஒழுக்கம், பணிவு, நேர்மை, துன்பம், நோயோட தாக்கம், சந்தோஷம், தெய்வ அனுகிரகம், இது எல்லாமே சேர்ந்ததுதான் வாழ்க்கை அப்படின்னு கற்றுத்தரவர் தான் சனி பகவான். ஒரு குருவோட ஸ்தானம் அப்படின்னு சொல்லாங்க. அப்படி மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பத்து மற்றும் பதினோராம் பாவத்துக்கு அதிபதியாக வராரு. இப்போ சனி பகவான் பதினொன்னுல சஞ்சரிக்கிறாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினோராம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க. அது வந்து மீனராசி, குருவோட வீடு. பொதுவாகவே வந்து சனி பகவானும் குருவும் வந்து சமமான ஒரு ராசி, எதிரி இல்லைங்கிறதே ஒரு சிறப்புங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் மாதம் வரைக்குமே சனி பகவான் மீனராசியில தான் இருப்பார். மீனராசி பொறுத்த வரைக்கும் மூணு நட்சத்திரத்துல சனி பகவான் சஞ்சரிப்பாருங்க. பூரட்டாதி நான்காம் பாவம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம், இவங்க கூட சேர்ந்து மீனராசியில சனி பகவான் சஞ்சரிப்பாருங்க. இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான். குரு, புதன், சனி இவங்க எல்லாமே நட்பு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா சனியோட எதிரி கிரகம் இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதும் அந்த மீனராசி வந்து குருவோட வீடு அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் நெகட்டிவான பலன்களை வந்து தராதுங்க. இனி மேஷராசிக்காரங்களுக்கு பன்னெண்டுல சனி வருது அப்படிங்கிறது ஏழரை சனி ஆரம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏழரை சனி அப்படின்னா ஏழரை வருஷங்க. மேஷராசிக்காரங்களுக்கு பன்னெண்டுல ராசியில ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வரக்கூடிய அந்த ரெண்டரை ரெண்டரை வருஷ காலங்கள் வந்து நம்ம ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம், அதாவது அந்த ஏழரை வருஷத்தோட முதல் ரெண்டரை வருஷம்தான் இப்போ வந்து சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. மேஷராசி பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் மூணு நட்சத்திரம் இருக்குங்க. அஸ்வினி, பரணி மற்றும் கார்த்திகை ஒன்றாம் பாதம். இவங்களோட அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினிக்கு கேது பகவானும், பரணிக்கு சுக்கிர பகவானும், கார்த்திகைக்கு அதிபதியாக சூரியனும் வராங்க. இந்த மூன்று கிரகத்தில் குறிப்பாக சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியோட எதிரி கிரகம். அப்போ இந்த ஏழரை சனி காலங்களில் சோதனையை அனுபவிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரங்க. அடுத்ததாக மேசராசிக்காரங்களுக்கு சனியோட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சனி திசை வந்து ஒரு எண்பது வயசு பூர்த்தியானதுக்கு அப்புறம் தான் வரும். அடுத்ததாக பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எழுபது வயசு பூர்த்தியாகும் போது தான் வரும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான் ஐம்பத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு ஐம்பத்தேழு அந்த டைம்ல வந்து சனி திசை அப்படிங்கிறது ஆரம்பமாகுங்க. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து தசா இருப்பு அதை பொறுத்து வந்து அந்த வருஷங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபடலாம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த தசா புத்தி நடந்தாலுமே அந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய அந்த சோதனை காலம் அப்படிங்கிறது வந்தே தீரும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து சனி பகவான் சுபராக இருந்தார் அப்படின்னா பெரிய அளவிலான சிரமங்களை வந்து உங்களுக்கு செய்ய மாட்டார். அதே மாதிரி சனி பகவானோட நிலை வந்து சரியில்லை அப்படின்னா இந்த ஏழரை சனி காலங்களில் கொஞ்சம் சோதனைகளை வந்து உங்களுக்கு தருவார் அப்படின்னே சொல்லலாங்க. மேஷ ராசிக்கு ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தாங்க சொல்லணும். அவங்கவுங்க லக்னத்தை பொறுத்து வந்து மாறுபடலாம். இப்போ மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம் மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனியானது பெரிய கஷ்டங்களை வந்து ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாங்க. நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே இருக்கு. அதே டைம்ல கடகம், கன்னி, கும்பம் இந்த லக்னக்காரங்களுக்கு முன்னேற்ற வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குங்க. ஆனால் வந்து கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக வாய்ப்புகள் அமையும். சிம்ம லக்னக்காரங்க, தனுசு லக்னக்காரங்க, மீன லக்னக்காரங்க இவங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் ஏமாற்றங்களை வந்து தரலாம். நம்ம நினச்சது ஒன்றா இருக்கும், ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் வேற ஒன்றா இருக்கும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சனியோட நிலையை பொறுத்து, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து இந்த சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபடலாம். குரு, சுக்கிரன், புதன் உங்கள் தசா புத்தி நடத்தி ஜனனகால ஜாதகத்தில் நல்ல நிலையிலையும் இருந்தாங்க அப்படின்னா நடக்கிற ஏழரை சனியை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்லை அப்படின்னு சொல்லாங்க. அதே டைமில் மேஷராசிக்காரங்களுக்கு சூரியன், செவ்வாய், ராகு, கேது, சந்திரன் அவங்களோட தசாபுத்தி வந்து நடக்குது அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அப்புறம் பொதுவாக வந்து மேஷராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் பத்து மற்றும் பதினோராம் பாவத்துக்கு அதிபதியாக வராரு. பத்தாம் பாவாதிபதி சனி பன்னெண்டுல அப்படிங்கிறது வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வேலையில் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து ஒரு அவப்பெயர், ஒரு அலைச்சல், வேலை கிடைக்கிறதுல வந்து ஒரு சின்ன தடை தாமதங்களை வந்து ஏற்படுத்தும். எதிர்பார்க்காத டிரான்ஸ்ஃபரு, வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து ஒரு கேஸில் மாட்டிக்கிறது, இந்த காலகட்டங்களில் கேர்லெஸ் அதிகமாக இருக்குங்க. அதனாலேயே ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது சொல்ல அடங்காததாக இருக்குங்க. இன்னொரு பக்கம் உடல் உபாதை அப்படிங்கிறது அதிகமாக தரும். குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படலாம். சொந்த பந்தங்கள் கூட எல்லாம் ஒரு மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குங்க. பிஸ்னஸில் வரவுக்கு மீறின செலவு ஏற்படும். மூத்த அண்ணனுக்கு உடல்நல குறைபாடு ஏற்படலாம். அதன் மூலியமாக செலவு, அவங்க வாங்கியிருந்த கடன்கள், அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ஏற்றுக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. தன வரவு கம்மியாக இருந்து கையில் இருக்கக்கூடிய காசு செலவாகக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், கும்பம் இந்த லக்னக்காரங்களுக்கு மேலே சொன்ன பலன்களோட தீவிரம் அப்படிங்கிறது குறையலாங்க. இது வந்து ஒரு நெகட்டிவான சைடு தாங்க. அதே மாதிரி சில நல்ல விஷயங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நீங்கள் ஒரு நல்ல உழைப்பாளியாக இருக்கீங்க, ஆனால் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இன்னும் கிடைக்கல அப்படின்னால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் நல்ல உயர்வான சம்பளத்தில் ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சனி பகவான் பதினோராம் பாவத்துக்கு அதிபதி. ஸோ வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான ஒரு நல்ல நியூஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. பதினோராம் பாவாதிபதி பன்னெண்டில் அப்படிங்கிறது நண்பர்கள் மூலியமாகவோ இல்லை வந்து நலம் விரும்பிகள் மூலியமாகவோ ஒரு புதிய முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லாங்க. வெளியூர் வெளிநாட்டில் அவங்க மூலியமாக வேலை தொழில் வாய்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயுமே குறிப்பாக ஃபினான்ஷியல் ரீதியாகவும் அவங்களோட சப்போர்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. சில நபர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கோவில் திருப்பணி அந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்கள வந்து அதிகமாக ஈடுபடுத்திக்குவாங்க. அதே மாதிரி குரு உபதேசம் பெற்று ஒரு ஒழுக்க சீலராக சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. தியானம் மற்றும் யோகால ஈடுபட்டு மனச்சோர்வு டிப்ரெஷன்ல இருந்தீங்க அப்படின்னா வெளியே வருவீங்க. ஆரோக்கிய சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு பெரிய அளவு தொந்தரவு இல்லை அப்படின்னே சொல்லாங்க. ஆஸ் it is எப்படி இருக்கோ அதே மாதிரி போயிட்டு இருக்குங்க. ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு, ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நல்ல எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது தொழிலில் கிடைக்கும். ஒரு ஸ்டார்ட் அப் வந்து நஷ்டத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னாலுமே இந்த காலகட்டங்களில் பிஸ்னஸை வந்து நல்லபடியாக உங்கள் புத்தி கூர்மையால் லாபகரமான தொழிலாக வந்து மாற்றுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னும் வந்து சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்து என்னென்ன பலன்களை வந்து தருவார் அப்படின்னு டீப்பாக பார்த்தோன்னா, பொதுவாக ஒரு கிரகம் வந்து நிற்கிற இடத்தோட பார்க்குற இடத்துக்கு தான் நன்மையை செய்யும். அந்த மாதிரி பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த மூன்றாம் பாகத்தோட பார்க்குறாரு. அது வந்து காலபுருஷனுக்கு ரெண்டாம் பாகமாக வருது. அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானமாக வருது. இந்த காலகட்டங்களில் குடும்ப விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குடும்பத்துக்காக நேரம் வந்து அதிகமாக செலவழிங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி பண விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஒருத்தங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க. யாருமே வந்து விருப்பப்பட்டு இந்த விஷயங்கள்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் வந்து இந்த விஷயங்களை வந்து பண்ண வச்சு ஒரு பிரச்சனையில் மாட்டி விட்டுரும். ரொம்ப எச்சரிக்கை தேவைங்க. வேலைகளில் தொலைதூர பிரயாணங்களால் தன வரவு ஏற்படலாம். சில நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்த முன்னேற்றம் இல்லையோ அப்படின்னு வந்து தோணுங்க. இருந்தாலும் யாரெல்லாம் பொறுமையாகவும் ஒழுக்கமாகவும் இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே கைகூடி வரும். குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் வருங்க. சீரான தனவரவு இருக்கும். அதே மாதிரி கோபம், ஒழுக்கமின்மை, மனசாட்சிக்கு விரோதமான செயல்களில் ஈடுபடுறீங்க அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் தன வரவில் வந்து ஒரு பின்னடைவை சந்திப்பீங்க. பன்னெண்டாம் இடத்துல இருந்து சனி பகவான் ஏழாம் பாவத்தை வந்து பார்க்குறாரு. அது வந்து மேஷராசி என்பவர்களுக்கு ஆறாம் பாவமாக வருதுங்க. அது புதனோட வீடாக வருது. ஸோ வந்து புதனும் சனியும் வந்து ஒரு நட்பு கிரகம். அப்போ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது வந்து இருக்காது. ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ரோகஸ்தானம். ஆரோக்கிய பிரச்சனை உள்ளவங்களுக்கு எடுத்துக்கக்கூடிய உணவுல வந்து ஒரு டிசிப்ளின், சாப்பிடக்கூடிய மருந்துகளில் வந்து ஒரு டிசிப்ளின், இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா உடல்நிலை அப்படிங்கிறது ரொம்பவே சீராகுங்க. ஏன்னா சனி பகவானுக்கு வந்து ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும். அந்த சனி பகவானே வந்து உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துவார் அப்படின்னே சொல்லாங்க. அதே மாதிரி இந்த ஆறாம் பாவ சம்பந்தமான பிரச்சனைகள், கடன், வம்பு, வழக்கு, எதிரி, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து எல்லாமே விடுபடுறதுக்கு உண்டான வழியை வந்து ஏற்படுத்துவார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா எதிரி மற்றும் திருஷ்டி தோஷங்களால் நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்த உடல் உபாதைகள், மன சங்கடங்கள் எல்லாம் குறையுங்க. போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் அவங்க பரீட்சையில் வந்து நல்ல கிரேடில் பாஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்டர்வியூ அந்த மாதிரி விஷயங்கள்லையுமே ஒரு அனுகூலமான ஒரு பலன்களை வந்து எதிர்பார்க்கலாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இல்லை சட்டத்துறையில் இருக்கக்கூடியவங்க, நிர்வாகத்துறையில் இருக்கக்கூடியவங்க, சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த ஆறாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒன்றே ஒன்று மட்டும் மனசில் நினச்சிக்கங்க, நீங்கள் நீதிக்கு புறம்பாக நடக்கிறீங்க அப்படின்னா மது, மாது, சூது, லாட்ரி, கேம்பிளிங் இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடும் போது நஷ்டங்களை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து மறந்துடாங்க. கொஞ்சம் காசை கொடுக்குற மாதிரி கொடுத்தாலுமே ஏதாவது ஒரு பெரிய இடத்துல கொண்டு போய் சிக்க வச்சிருங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நல்லது பண்ணுறவங்களுக்கு நல்லதும், கெட்டது பண்ணுறவங்களுக்கு அது டபுளாக திரும்பி வருங்க.
பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாம் பாவத்தையுமே வந்து பார்வை செய்கிறாரு. அது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் பாவம். அப்போ அந்த ஒன்பதாம் பாவத்தை வந்து சனி பகவான் பார்க்கறது அப்படிங்கிறது வெளிநாட்டில் ஹையர் ஸ்டடீஸ்க்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை படிச்சுட்டு வந்து தொழில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கிரக அமைப்பு ரொம்பவே உதவி பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு மிக சிறப்பான ஒரு காலமாக இருக்கும். அந்த மாதிரி தந்தை வழி ஆதரவு அப்படிங்கிறது அதிபயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. தந்தை வழி சொத்துக்கள் வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆக எல்லாருமே வந்து சனி பகவானோட தாக்கத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக தான தர்மங்களோட ஒழுக்கம் தவறாமல் இருங்க. ஏன்னா நீதியோட வழி நடக்கிறவங்களுக்கு சனி பகவான் எந்த துன்பத்தையுமே வந்து தரமாட்டாரு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. மற்றும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.